Hi hello friends, welcome back to our channel T N eighty three Sarathi transport and vlog. So friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தா தெரியும், நாகராஜா டெம்பிள் அங்கே பின்னாடி இருக்குது. பெங்களூர்லேருந்து நாகர்கோவிலேருந்து வந்திருந்தோம். சுத்தமாக வந்து லோடிங்கே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து ஃபுல்லாக பெஞ்சிட்ருக்கு. ஆக்சுவலாக மழையில் நின்று தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். மழை வந்து ஃபுல்லாக பெஞ்சிட்ருக்கு. ஆஃபீஸில் லோடு வர்றதும் பார்த்தீங்கன்னா பத்து டன்னு, பன்னெண்டு டன்னு, பதினஞ்சு டன்னு இந்த மாதிரி தான் வந்து லோடிங் வந்து வந்துட்டுருக்குது. ஸோ அதனால் இந்த பக்கம் வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து இந்த பக்கம் லோடிங் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா மழை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக கருவாடு லோடு எதனா ஒன்று ரெண்டு ஆகிட்டு இருந்தது, அதுவும் இப்போ வந்து கிடையாது. பைனாப்பிள் அதுவும் முடிஞ்சு போச்சு, அதுவும் கிடையாது. இந்த பக்கம் இந்த வாஸ்கால் ஜன்னல் எதுனா லோட் ஆகிட்டு இருக்கோ அதுவும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. அதனால் இந்த இடத்துக்கு வரவங்க, நாகர்கோவில் பக்கம் வரவங்க நீங்கள் வந்தீங்கன்னா கூட இறக்கிட்டு நேராக சிவகாசி போகிறீங்க. ஏன்னா வந்து சிவகாசியில் இப்போ வந்து பட்டாசு வந்து லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற வண்டிங்க எல்லாமே அங்கே தான் கிளம்ப போகுது. நம்மளும் வந்து அங்கே தான் கிளம்பலான்ற மாதிரி ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே இங்கே நின்றாங்கன்னா நாள் தான் வேஸ்ட் ஆகும். அப்புறம் இருபத்தாறு இருபத்தேழு ஓடும். அதுக்கப்புறம் ச ஞாயிற்றுக்கிழமை லீவு, உடனே வந்து ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி லீவு வருது. இந்த இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதமே டோட்டலாக இந்த மழையிலே போய் முடிஞ்சிடும். அது இல்லாத சரியாக லோடும் ஓட்டலை. ஏற்கனவே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பத்து இருபது நாள் ரெஸ்ட் ஆகி போச்சு. ஸோ இங்கேயும் வந்து ரெஸ்ட் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து வரவங்க அந்த பக்கமே எங்கன்னா நின்று பார்த்து வந்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க நிற்கிதுன்றதை காட்டணும் பாருங்கள்.
ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வண்டி பதினஞ்சு வண்டி நிற்கிது. இது இல்லாமல் டோல்கேட்டில் வேறு வண்டிங்க தனியாக நிற்கிது. ஸோ இது வந்து பார்க்கிங்கில் இருக்கிற வண்டி. மழை ஃபுல்லாக பெஞ்சிட்ருக்கு பாருங்க. அந்த பக்கமும் வண்டி நிற்கிது. எல்லா இடத்துலையும் வண்டி நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வரவங்க பார்த்து வாங்க.